Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வெண்ணிலாவுக்கு பசுபதி மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது. வெண்ணிலா பக்கம் இருக்கிற நியாயத்துக்கு தான் அவர் குரல் கொடுக்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு நினைக்கிறது அவங்க பக்கம் இருக்கிற நியாயம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து வெண்ணிலா இப்போ வரை நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பசுபதியோட சுயரூபம் தெரிஞ்சதுலேருந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதே நேரத்தில் இப்போ நம்ம முடியாது வேண்டாம் அப்படின்லாம் சொன்னோம்னா மீடியாக்காரங்களை நம்ம பக்கம் திருப்பி விட்டுடுவார், இதை நம்ம ஸ்மார்ட்டாக தான் ஹேண்டில் பண்ணியாகணும், விஜயும் காவேரியும் தான் சேரணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, காவேரி விஜயை மிரட்டி அவளோட கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கா, அவள் தான் மிரட்டி வச்சிருக்கா, அவள் தான் வந்து ஏதோ ஒன்று பண்ணி மயக்கி வச்சிருக்கா அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் விஜய் மனப்பூர்வமாகவே காவேரியை தான் விரும்புகிறாரு. அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. வெண்ணிலா வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் விஜய் வெண்ணிலாவை லவ் பண்ணவே காவேரியை லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே வெண்ணிலாவுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லை, நம்ம காவேரி என்ன நிலைமையில விஜயை கல்யாணம் பண்ணியிருந்திருக்காங்க, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதாவது சென்னை வர்றதுக்கு முன்னாடி காவேரி வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சு, காவேரிக்கு கொடைச்சல் கொடுக்கறதுக்காக பசுபதி என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரியுது. இது எல்லாத்தையும் நிவின் தான் வந்து வெண்ணிலா கிட்ட சொல்கிறாரு. ஆனால் நம்ம வெண்ணிலா வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க ரெடி ஆகிறதுக்கு தான் போனாங்க. அங்கே யாருமே இல்லாத நேரமாக பார்த்து அவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொன்னாங்க. பசுபதி வந்து தாத்தாவையும் பாட்டியையும் கடத்தி வச்சுக்கிட்டு தான் விஜயை இங்கே வர வைக்க போகிறாரு. அதுவும் மீடியாக்காரங்கிட்ட வேற மாதிரி தப்பு தப்பாக சொல்லி விஜயை மிரட்டி தான் இந்த கல்யாணத்தவே பண்ண போகிறாரு. நல்லா யோசிச்சு பாரு, விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அடையாளமாக காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அப்படி இருக்கும்போது அவர் உன்னை கல்யாணம் பண்ணால் மட்டும் அந்த குழந்தைக்கு என்ன பதில் சொல்கிறது? அந்த பாவத்தை நீ சுமந்துக்க போறியா? விஜய் கூட நீ சந்தோஷமாக வாழ முடியும்னு நினைக்கிறியா? அட்லீஸ்ட் நீ அவரை எந்த அளவுக்கு லவ் பண்ண, அவராவது சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினைக்கலாம்ல. எல்லாமே ஓகே, உன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது, அந்த நியாயத்துக்காக தான் நீ போராடிக்கிட்டு இருக்க அப்படின்னா, ஆனால் அந்த நியாயம் அநீதியாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பசுபதி அந்த மாதிரியான ஒரு ஆள் தான். இப்போது தாத்தாவையும் பாட்டியையும் கடத்தி இந்த கல்யாணத்தை மிரட்டி கல்யாணம் பண்ணுறாரு அப்படின்னும் போது அப்போது விஜயோட மனநிலைமை என்னவா இருக்கும்? உன்னையும் பசுபதிக்கு ஈக்குவலாக தான் அவர் நினைப்பாரு, பசுபதியை ஒரு மிருகமாக தான் விஜய் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதான் சொன்னனே, காவேரியோட விஜய் கூட சேர்றதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னு. அந்த வாழ்க்கையில் முழுசாக அவளுக்கு நான் தான் இருந்தேன். அவங்க அப்பாவுக்கு அடுத்து அவள் என்ன தான் வச்சு பார்த்துருந்தா. நானும் அவளும் சேர வேண்டியவங்க. ஆனால் என்னையும் அவளையும் சேர விடாமல் பண்ணினது காரணமே வந்து அவள் மேலே இருக்கிற கோவத்தில் தான். அது பண்ணதுமே பசுபதி தான் அப்படின்னும் சொன்னாங்க. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட எனக்கு விஜய் தான் வேணும், நான் விஜய் கூட தான் வாழ்வேன், காவேரி கெட்டவ அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோடு நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த தாராளமாக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோங்க. அவர் அவங்க தாத்தா பாட்டிக்காக அவங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்க உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு அவர் இங்கே வந்துக்கிட்டு இருக்காரு. நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறது வந்து அனுதாபத்தை சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது. காவேரி என்னை விட்டு விலகி போனவ தான், ஆனால் அவ மேலே எனக்கு இவ்வளோ மரியாதை இருக்குது அப்படின்னா அவ கூட இவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அவ மேலே இவருக்கு எவ்வளோ மரியாதை இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழ வேண்டியவங்க. தயவு செஞ்சு காவேரியோட சந்தோஷத்தை உங்களால் கெடுக்க அதாவது நீங்கள் கெடுத்துட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னா விஜய் கூட இருந்த இந்த 4-5 மாதம்தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அடையாளமாக தான் அந்த குழந்தை. அதுவும் குழந்தைக்கு இப்போ தான் 2 மாதம் ஆகுதுன்னா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து உங்கள் நல்லதுக்காகவும் தான் நான் சொல்கிறேன். விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழணுங்கிறத தாண்டி நீங்கள் விஜய் கூட சேர்ந்து வாழவே முடியாது. அவர் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உங்க கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறாரு. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அவர் போய் காவேரி கூட வாழ்கிறாருன்னா உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இதுதான் நடக்கும்னு நான் உங்களை எச்சரிக்கிறதுக்காக வரலை. பசுபதியோட சுயரூபம் உங்களுக்கு தெரியணும். அவங்க காவேரியை பழி வாங்கணும், விஜயை பழி வாங்கணும், அதுக்கு உங்களை இரையாக்குறாங்க, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை எங்கெல்லாம் விஜய் தேடி இருந்திருக்காரு, தாத்தா பாட்டி என்ன பாவம் பண்ணாங்க, அவங்கள கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டி விஜய் எங்கே வர வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே கத்தி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் என்னை எப்படியெல்லாம் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், நான் விஜய் மேலே எவ்வளோ அன்பாக இருந்தேன், எவ்வளோ அவர் மேலே பாசமாக இருந்தேன், அவருக்கு நான் உண்மையான காதலை கொடுக்கணுன்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் காவேரி விஜயை ட்விஸ்ட் பண்ணி விடுறா, காவேரியால் தான் விஜய் இப்படி இருக்காரு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை என் மனசுக்குள்ளே புகுத்துனதும் இல்லாமல் அவளை தப்பாக வந்து என் முன்னாடி சித்தரிச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய மனசு வேணும்ல தன் புருஷனோட முன்னாள் காதலியை கூட்டிகிட்டு வந்து விஜய் கூட வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் அப்படின்றாங்க. ஆனால் காவேரி கண்டிப்பாக வாழ வைக்கணும்னுலாம் ஆசைப்பட்டிருக்க மாட்டா. உனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அவளோட எண்ணம். இப்போவுமே அதுக்காக தான் அவள் விலகி இருக்கா அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் புரியல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, இப்போ காவேரி 2 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கணும்? எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலுமே நம்ம புருஷன் நமக்கு வேணும்னு தானே நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல காவேரி பொசசிவ் ஆயிருக்கணுமே அப்படின்ட்டு. பொசசிவ் ஆனாங்க தான், ஆனால் அவங்க பொசசிவ் ஆகுறதுனால ஏதாவது வார்த்தையை விட்டு விஜயை கஷ்டப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் காவேரி விலகி இருக்காளே தவிர வேற எந்த ரீசனுமே இல்லை அவள் விலகி இருக்கிறதுக்கு. அவங்க அம்மா நீ போய் வாழ்றதுன்னா வாழ்ந்துக்கோன்னு தான் சொல்கிறாங்க. கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணிட்டாருங்கிற ஒரு கோபம் தானே தவிர அவங்களுக்கு விஜய் மேலே வேறு எந்த கோபமும் கிடையாது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே அப்படின்லாம் சொல்லிட்டு, நான் ஏன் இவ்வளோ முட்டாள்தனமாக யோசித்தேன், அடுத்தவங்க சொன்னதை நம்பி நான் ஏன் விஜயை இப்படி தப்பாக யோசிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை, இந்த கல்யாணம் எனக்கு வேண்டான்னு மீடியாக்காரங்க முன்னாடி சொல்லிட்டு விஜயை விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுவுமே கட்டாயம்லாம் கிடையாது. நான் என் சைட்லேருந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நினச்சேன். ஒருவேளை கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் நாளை பின்ன நீங்கள் இந்த விஷயம்லாம் நமக்கு தெரியாமல் போயிருச்சு, தெரிஞ்சிருந்தா நம்ம விலகி இருப்போமே, அவங்களாவது சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாதுல்ல. இதில் உங்களுக்காகவும் தான் யோசிக்கிறேன், அவங்க ரெண்டு பேருக்காக தான் யோசிக்கிறேன். நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். இதுக்கு மேலவும் முடிவு உங்களோடது அப்படின்னு சொல்லி நிவின் அங்கேருந்து போயிடுறாரு. கண்டிப்பாக வெண்ணிலா நல்ல முடிவை தான் எடுப்பாங்க அப்படின்னு நிவினும் நம்பிக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் சாரதா கிட்ட ஃபோன் பண்ணி, நீங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், நீங்கள் வந்து பேசினா இந்த கல்யாணம் நிற்கும், என் பொண்ணுக்கு தாலி கட்டி என்ன தான் கான்ட்ராக்ட் கல்யாணமாக இருந்தாலும் என் பொண்ணு கூட வாழ்ந்திருக்காரு அப்படின்னு நீங்கள் வந்து பேசுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தம்பி, அவர் வேற கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழட்டும், என் பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் டிவோர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நாளை பின்ன அவன் அந்த பொண்ணுக்கு தாலி கட்டி அவ கூட வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் காவேரிக்கிட்டேயும் வராரு, காவேரியும் எனக்கு வேணும்னு வராருன்னா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அதனால தான் சொல்கிறேன், இந்த டிவோர்ஸ் ஆனால் மட்டும் விஜய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது செல்லும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு, ஒன்று காவேரி கிட்ட பேசி ஏதாவது பண்ணி விவாகரத்து வாங்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்கட்டும். இந்த கல்யாணத்தை இப்போ நீங்கள் தடுத்து நிறுத்தினா மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு அவங்கள ஏவி விடுறாங்க. நீங்கள் எதுக்காக சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியாமல் இல்லை தம்பி, நீங்கள் காவேரிக்காக தானே பேசுகிறீங்க, காவேரி உங்ககிட்ட சொன்னாலா எப்படியாவது நானும் விஜயும் சேரணும்னு? அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் பொண்ணு வாழ்க்கைக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். கட்டின பொண்டாட்டிக்கு டிவோர்ஸ் கொடுக்காம அவன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறான்னா அது அவனோட ரிஸ்க்கு, நான்லாம் இதில் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சாரதா விலகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம காவேரிக்கு நிவின் ஃபோன் பண்ணி, நான் விஜய் கிட்ட பேசியிருக்கேன், வெண்ணிலா கிட்ட பேசியிருக்கேன், வெண்ணிலா கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன், நீ இங்கே வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு. நான் கண்டிப்பாக இதில் தலையிடக்கூடாது, விலகி நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் எந்த விதத்துலையும் சிம்பத்தி கிரியேட் பண்ணி விஜயை என் பக்கம் இழுக்க விரும்பலை அப்படின்றாங்க. இதுதான் காவேரி உன்னோட முட்டாள்தனம், நான் தான் சொல்லிட்டேன்ல, விஜய் வந்து உன்னை மட்டும்தான் மனசார நேசிக்கிறாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும், அதை தாண்டியும் நீ இப்படி யோசிக்கிறது உன்னோட ஈகோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நீயே சொன்னல, அவர் வெண்ணிலாவை தாண்டி நான் தான் வேணும்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறமும் நான் அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது, விலகி நிற்கணும்னு சொல்கிறேன். ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீ யோசிக்குவ அப்படின்றாங்க. என்ன நடக்குது அப்படின்ட்டு, விஜய் இங்கே கல்யாணத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காரு, வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, எப்படி தெரியும் உங்களுக்குன்னு? நான் தான் அவர்கிட்ட பேசினனே அப்படின்றாரு. என்ன திடீர்னு அந்த முடிவு எடுத்திருக்காரு, எனக்கு புரியல, நீங்கள் என்னை சும்மா ஏமாத்துறீங்க தானே, என்னை அங்கே வர வைக்கிறதுக்கு தானே பிளான் பண்ணுறீங்க, இதெல்லாம் சொன்னால் நான் வந்துட மாட்டேன், அவர் அந்த முடிவு எடுத்தால் கூட நான் ஓகேன்னு தானே சொல்லியிருக்கேன் உங்ககிட்டயே அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மனப்பூர்வமாக அந்த முடிவு எடுத்தால் தானே உங்களுக்கு ஓகே, ஆனால் தாத்தா பாட்டியை பசுபதி கடத்தி வச்சுக்கிட்டு விஜயை வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டணும்னு மிரட்டிக்கிட்டு இருக்கான் அந்த பசுபதி அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னதான் என் மாமனாக இருந்தாலும் அவனை நினச்சாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது, என்ன பேசுறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. இப்போ நான் அங்கே வந்து என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு, என் கழுத்தில் தாலி கட்டிட்டு என்ன என் கூட வாழ்ந்து நான் என் வயிற்றுல குழந்தை இருக்குது, நான் கர்ப்பமாக இருக்கேன், அப்புறம் எப்படி அவர் இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட முடியும்னு நீ வந்து இங்கே பேசணும் அப்படின்றாங்க. நான் தான் வெண்ணிலா கிட்ட என்னால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லியிருக்கேனே அப்படின்றாங்க. அது விஜய் மனப்பூர்வமாக ஒரு முடிவெடுத்தா அவரை வந்து நான் எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு தானே நீ சொன்ன. ஆனால் இங்கே மனப்பூர்வமெல்லாம் முடிவெடுக்கல, தாத்தா பாட்டியை கடத்தி வச்சுக்கிட்டு மிரட்டி அவரை தாலி கட்ட வைக்க போகிறாங்க. அந்த மனுஷனுக்கு இப்போவாவது நீ வந்து நிற்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் அம்மா கிட்ட நான் ஏற்கனவே பேசிட்டேன், அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா பாட்டியை கடத்தி தான் விஜயை தாலி கட்ட வைக்க போகிறாங்கன்னு அம்மா கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்ட்டு. என்ன விஜய்க்கு யாருமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காளா அவ? நானும் எவ்வளவோ யோசிச்சு பார்த்துட்டேன். நான் விலகி நிற்கிறதுன்னு நினைக்கிறதே வெண்ணிலாவும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான். ஆனால் அவள் யாரை பற்றியும் யோசிக்காமல் அந்த பசுபதி கூட சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு நான் வெண்ணிலா கிட்ட பேசினேன். அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் தாத்தா பாட்டியை வச்சு இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு தான் பசுபதி பிளான் பண்ணுவான். நீயும் உங்கள் அம்மாவும் இங்கே வந்து என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு யார் வந்து பொறுப்பு, இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க, என்ன சட்டப்படி விவாகரத்து எனக்கு கொடுக்கறதா இருந்தால் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோங்கன்னு நீ வந்து இங்கே பேசணும். இப்படி பேசினா மட்டும்தான் அந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும். இந்த கல்யாணத்தை நீ நிறுத்தினியன்னா மட்டும்தான் விஜய் வந்து தாத்தா பாட்டியை காப்பாற்ற முடியும்னு. எங்கே இருக்காங்க தாத்தா பாட்டின்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சால் நான் போய் அவங்கள சேவ் பண்ணியிருக்க மாட்டேன்னா, விஜய் போய் சேவ் பண்ணிட்டு இந்த கல்யாணத்தை பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்க மாட்டாரா? எல்லா இடத்துலையுமே லாக் பண்ணால் அந்த மனுஷன் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் அப்படி நடக்கிறதுக்கு விட மாட்டேன், நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு நிவின் ரொம்ப ஆசையாக கேட்குறாரு. ஆமாம், நான் மட்டும் இல்லை, என் குடும்பமே அங்கே வரும், என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அங்கே இருக்கிற எல்லாரும் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் பதில் சொல்லணும்னு நீ பேசுனேன்னா தப்பு உன் பக்கமாயிடும். நீ விஜய் கிட்ட எல்லாரும் முன்னாடியும் கேள்வி கேட்கணும். என்ன கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணேன்னு சொன்னேன், ஆனால் என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நீ தான் ஏன் பதில் சொல்லணும்னு விஜய் கிட்ட கேட்டால் விஜய் வந்து அந்த பொண்ணு கூட தான், அதாவது காவேரி கூட தான் வாழணும்னு அங்கே இருக்கிறவங்களே சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ இப்படி தான் பேசி ஆகணும்னு நான் விஜயை அவமானப்படுத்துகிற மாதிரி ஆயிருமே அப்படின்றாங்க. விஜயை அதாவது விஜயை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காகவே அவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ விஜயை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறதுக்காகவும் உனக்காக விஜயை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் மட்டும்தான் இந்த மாதிரி பேச போற, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இதை பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போவே எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு கிளம்பி வரேன், அதுவும் என் குடும்பமாக வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க காவேரி. இந்த பக்கம் நம்ம வெண்ணிலா எதை பற்றியும் யோசிக்காமல் தாத்தா பாட்டியை மிஞ்சி அது கொன்னுடுவேன்னு மிரட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து விஜய் முன்னாடி அதாவது எல்லார் முன்னாடியும் விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நான் உங்களை ரொம்ப சோதிச்சிட்டேன், யார் யாரோ பேச்சை கேட்டுட்டு உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் என்ன எந்த அளவுக்கு லவ் பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், அந்த அளவுக்கு காவேரிக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அவங்க உங்களை அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நான் ஏன் விஜய் உங்களை புரிஞ்சுக்கவே இல்லை? என்னதான் நீங்கள் ட்விஸ்ட் பண்ணாலும் அவள் பேச்சை கேட்டுட்டு ஆட மாட்டீங்க அப்படின்னு நான் ஏன் நம்பலை? இவங்க எல்லாரும் சொன்னதை நான் நம்பி உங்களை சந்தேகப்பட்டதும் இல்லாமல் உங்களை எனக்காக வேணும்னு நினச்சதுக்காக என் பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு முட்டாள்தனமாக நம்பிக்கிட்டு இருந்தேன். காவேரி தான் உங்களுக்கு, நீங்கள் தான் காவேரிக்கு அப்படிங்கிறத இப்போ நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க விஜய் கிட்ட. இதை கேட்டு விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பசுபதி தாத்தா பாட்டியை கடத்தி வச்சுக்கிட்டு இந்த கல்யாணம் நடக்கணும், நீ காவேரியை டிவோர்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு பத்திரத்தை கையில் நீட்டி கையெழுத்து போட சொல்கிறாங்க. ஆனால் விஜய் இந்த இடத்துல என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு தெரியல. காவேரியும் அவங்க குடும்பமும் இங்கே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாலுமே தாத்தா பாட்டியை காப்பாற்றுறதுக்காக விஜய் வந்து வெண்ணிலாவோட கழுத்தில் தாலி கட்டிடுவாரா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.